வெற்றி எடுத்த நண்பர்களுக்கு வாழ்த்துக்கள் நண்பா. நண்பா, நம்ம சேனலில் டியர் லாட்ரிக்கும் guessing போட்டுட்டு இருக்கோம், கேரளா லாட்ரிக்கும் guessing போட்டுட்டு இருக்கோம் நண்பா. நம்ம தொடர்ந்து வெற்றி தான் நண்பா எடுத்துகிட்டு இருக்கோம். ஒரு ஷோ இல்லைனாலும் any two show three show நம்ம கம்பல்சரி வெற்றி எடுத்துலாம் நண்பா. நம்ம நாலு ஷோவுக்கு guessing போட்டுட்டு இருக்கிறோம். எனி டூ ஷோ இல்லை த்ரீ ஷோ இல்லை ஃபோர் ஷோ கூட நம்ம தொடர்ந்து வெற்றி எடுத்துடலாம் நண்பா. நம்ம சேனல் பா பார்க்குற நண்பர்களுக்கு தெரியும். நம்ம சேனலில் தொடர்ந்து வீடியோ போட்டுட்ருக்கோம் நண்பா. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க நண்பா. லைக்கு லைக் பண்ணுங்கள் நண்பா. நீங்கள் போடுற ஒரு லைக்குக்கும் நம்மளுக்கு மோட்டிவேஷன் அதிகமாகி என்ன ஃபில்ட்ரு பண்ணி உங்களுக்கு guessing எடுத்து கொடுக்க நல்ல ஒரு மோட்டிவேஷன் ஆகும் நண்பா. ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான guessing கொடுத்துருந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி நாலுக்கான கெஸ்ஸிங்கில் நம்ம ஆல் போர்டு உங்களுக்கு கொடுத்துருந்தேன் நண்பா. காலைல டியர் லாட்ரிக்கு நம்மளுக்கு ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஆறு ஒன்று நாலு. நம்மளுக்கு இது வந்து இந்த ஷோ நம்மளுக்கு வாஷ் அவுட் ஆயிடுச்சு நண்பா. நம்மளுக்கு எல்லாமே பி போர்டு முதற்கொண்டு கொடுத்துருந்தேன். இருந்தாலுமே நம்மளுக்கு போர்டு மாறி எதுவுமே உட்கார நண்பா. நமக்கு கெஸ்ஸிங்கில் ஆறு ஒன்று நாலு நம்ம எங்கேயுமே ஸ்ட்ராங்காக எடுக்கலை. நம்ம இதுலேயே போட்டிருந்ததுனால விட்டாச்சு நண்பா. நம்மளுக்கு எப்பொழுதுமே பாக்ஸில்னாச்சும் வரும், பாக்ஸில் கூட நம்மளுக்கு மிஸ் ஆயிடுச்சு நண்பா. அதனால ஒரு மணி லாட்ரி டியர் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டோட்டலாக மிஸ் ஆயிடுச்சு நண்பா. கேரளா லாட்ரிக்கான guessing கொடுத்துருந்தேன். கேரளா லாட்ரிக்கான guessing பார்த்தீங்கன்னா நம்ம ஆல் போர்டு ஏ போர்டில் கொடுத்துருந்தேன் நண்பா. ஏ போர்டு பார்த்தீங்கன்னா நாலு ஜீரோ கொடுத்துருந்தேன். ஆனால் நம்மளுக்கு பவரில் போயிட்டு நண்பா. ஏ போர்டு பவரில் போயிட்டு அஞ்சு பார்த்தீங்கன்னா அஞ்சு ரெண்டு நாலு ரிசல்ட்டுக்கு பவரில் போச்சு நண்பா. இதில் நம்மளுக்கு மிஸ் ஆகிட்டு ஆனால் ஆல் போர்டு நல்ல ஒரு மாஸ் வெற்றி கொடுத்துச்சு நண்பா. ஆல் போர்டு நல்ல ஒரு பாஸ் ஆயிடுச்சு. ஏபிஎஸ்சிபிசி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆல் போர்டு நல்ல ஒரு மாஸ் வெற்றி நம்மளுக்கு கொடுத்துருக்கு. ஏபிஎஸ்சிபிசி பாருங்கள், நம்மளுக்கு அஞ்சு நாலு நல்ல ஒரு பாஸ் நண்பா. இதில் ஒரு நம்மளுக்கு என்ன ஏ போர்டும் சி போர்டும் பாஸ் நண்பா. நல்ல ஒரு மாஸ் வெற்றியை கொடுத்துருச்சு. பாக்ஸை பார்த்தீங்கன்னா பாக்ஸு நம்மளுக்கு ஒரு ஃபுல் வெற்றி நண்பா. நாலு அஞ்சு நம்மளுக்கு ரிசல்ட்டு. அஞ்சு ரெண்டு நாலு நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா நாலு ரெண்டு அஞ்சு நண்பா. ஒரு பாக்ஸு பாக்ஸு ஃபுல் வின்னு நண்பா. பாக்ஸு நம்மளுக்கு வீடியோ போட்டதுலேருந்து தொடர்ந்து நம்ம ஃபுல் வின் எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த வீக்கில் பார்த்தீங்கன்னா இது ஃபஸ்ட்டு நம்ம ஃபுல் வெற்றி எடுத்தாச்சு நண்பா. ஃபுல் வின்னு பாஸ் நண்பா. ஃபுல் பாக்ஸு வெற்றி நம்ம எடுத்தாச்சு, ஃபுல் வின்னு எடுத்தாச்சு நண்பா. இதில் நம்மளுக்கு ரிசல்ட்டு அஞ்சு ரெண்டு நாலுக்கு நம்மளுக்கு நாலு ரெண்டு அஞ்சு ஃபுல் பாக்ஸு. பாக்ஸை ட்ரை பண்ண நண்பர்களுக்கு வாழ்த்துக்கள் நண்பா. பாக்ஸை ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னா நம்மளுக்கு இன்றைக்கி நல்ல ஒரு மாஸ் வெற்றி நம்மளுக்கு அடிச்சிருக்கு நண்பா. இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு நம்பர் மிஸ் ஆயிடுச்சு. இது மிஸ் நண்பா. நாலு அஞ்சு நம்ம ஒன்று வச்சுருந்தோம், இங்கே ரெண்டு வச்சுட்டோம், அதே நம்மளுக்கு போதும் நண்பா. நம்ம ஸ்ட்ராங்காக எடுத்துன்னு பாருங்கள், நாலு அஞ்சு நாலு அஞ்சு வச்சுருக்கேன். இது இதே தான் இங்கே கொடுத்துருந்தேன். இருந்தாலும் நம்மளுக்கு இதை கொடுத்துருந்தோம்னா இன்றைக்கி இந்த நாலு பாக்ஸில் நம்மளுக்கு நல்ல ஒரு மாஸ் வெற்றி கொடுத்துருக்கோம். ஆனால் நம்ம ஸ்ட்ராங்காக எடுத்ததில் ஏபிஎஸ்சி பிசியில் பாருங்கள் அஞ்சு நாலு நம்மளுக்கு பிசி நல்ல ஒரு மாஸ் வெற்றி கொடுத்துருச்சு நண்பா.
ஆறு மணி டிஎல் லாட்ரிக்கான கெஸிங் பாருங்கள். ரிசல்ட் பாருங்கள், ஜீரோ எட்டு அஞ்சு. நம்ம ஆல் போர்டில் வச்சுருந்து ஏ போர்டு பாஸ் நண்பா. ஏ போர்டு நல்ல ஒரு மாஸ் வெற்றி. காலைல தான் நம்மளுக்கு மிஸ்ஸு, இதில் நம்மளுக்கு பவரில் போச்சு. இதில் நல்ல ஒரு ஏ போர்டு மாஸ் வெற்றி நம்மளுக்கு ஜீரோ, ஏ போர்டில் மாஸ் வெற்றி. ஆல் போர்டை பார்த்தீங்கன்னா அஞ்சும் பாஸ் நண்பா, ஜீரோவும் பாஸ் நண்பா, அஞ்சும் பாஸு ஜீரோவும் பாஸு. இதை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சி போர்டில் பாஸ் நண்பா. இதை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஏ போர்டு பாஸ் நண்பா. ஏ போர்டு பாஸு நல்ல ஒரு மாஸ் வெற்றி நம்மளுக்கு கொடுத்துருச்சு நண்பா. இருந்தாலுமே நம்மளுக்கு தொடர்ந்து நம்ம முயற்சி எடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். ஆனால் நம்மளுக்கு இங்கே பாக்ஸில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்மளுக்கு டோட்டலாக அதில் ஒரு ஃபுல் பாக்ஸு வெற்றி அடிச்சு. இதில் பாருங்கள் எட்டு அஞ்சு கொடுத்துருக்கு நண்பா. மிஸ்ஸு ஒரு நம்பர் மிஸ்ஸு நண்பா. பாக்ஸில் ஒரு நம்பர் மிஸ் ஆகிட்டு, இல்லைன்னா இதில் நம்மளை நல்ல ஒரு மாஸ் வெற்றி கொடுத்துருக்கலாம். நம்ம எட்டு அஞ்சு ஜீரோ இங்கே வைக்காம தேவையில்லாத இடத்துலலாம் ஜீரோ வச்சுட்டேன் நண்பா. ஜீரோ நிறையா தான் ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருக்கேன். இருந்தாலுமே தேவையில்லாத இடத்துல நான் அதிகமாக வச்சுட்டேன் நண்பா. இங்கே பாருங்கள், அஞ்சு ஏழு சம்மந்தமே இல்லாமல் அஞ்சு ரெண்டு அஞ்சு ஏழு வச்சுருக்கேன். ஆனால் ஜீரோ ரெண்டு வச்சுருக்கேன், ஜீரோ ஏழு வச்சுட்டேன். ஆனால் நம்மளுக்கு ரெண்டுமே இங்கே உட்காந்துருச்சு நண்பா. ஜீரோ அஞ்சு ரெண்டுமே இதில் பாஸ் ஆகிடுச்சு. ஆனால் நம்மளுக்கு அப்படி நம்மளுக்கு ஏபிஎஸ்சி பிசியில் நம்மளுக்கு டேரெக்டாக உட்காரலாம் நண்பா. அப்படி நம்மளுக்கு மாற்றி கொடுத்தாச்சு. இருந்தாலுமே நாளைக்கு நல்ல ஒரு ஃபில்டர் பண்ணி தான் எடுத்திருக்கேன். எட்டு மணிக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் நம்மளுக்கு ரிசல்ட்டே வரல நண்பா. ஏன்னா நம்மளுக்கு எட்டு மணிக்கு ஸ்ட்ராங்காக வரும்னு எனக்கு தெரியும். நம்ம ஏன்னா வீடியோ இன்னுமே கொஞ்சம் சீக்கிரம் போடலான்ட்டே இருக்கிறேன். ஏன்னா நண்பர்கள்லாம் வந்து கொஞ்சம் சீக்கிரம் போடணும்னு சொல்கிறாங்க தனிப்பட்ட முறையில். அதனால் வீடியோ சீக்கிரமே மேக் பண்ணி போடலான்ட்டு இருக்கிறேன் நண்பா. அதனால் எட்டு மணிக்கு ரிசல்ட் இன்னும் வரல நம்மளுக்கு. இன்றைக்கி இருந்தாலும் ஒரு ஃபுல் பாக்ஸு வெற்றி அடிச்சிருக்கு. மூணு மணி கேரளா லாட்ரியில் ஃபுல் பாக்ஸு வெற்றி அடிச்சிருச்சு. ஆறு மணிக்கு பார்த்தீங்கன்னா ஆல் போர்டும் பாஸ் ஆகிடுச்சு. நல்ல ஒரு மாஸ் வெற்றி கொடுத்துரு நண்பா. ஏ போர்டும் நம்மளுக்கு பாஸ் ஆகிடுச்சு. இதுவே நம்மளுக்கு போதும் நண்பா. இன்றைக்கி ரெண்டு ஷோ நம்மளுக்கு சொன்ன மாதிரியே ரெண்டு ஷோ நல்ல ஒரு மாஸ் வெற்றி கொடுத்தாச்சு. நாளைக்கான கெஸிங் பார்க்கலாம் நண்பா. நாளைக்கான கெஸிங் பாருங்க, மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கெஸ்ஸிங் கொடுத்துருக்கேன் நண்பா. நம்ம தொடர்ந்து வெற்றி தான் எடுத்துக்கிட்டு இருக்கோம். நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், பார்க்குற நண்பர்கள் ஒரு லைக் பண்ணுங்கள். கீழே மேலே வீடியோ பார்க்குறீங்க, கீழே லைக் பண்ணுறீங்க. நிறைய நண்பர்கள் கேட்குறீங்க, ஏன் வீடியோ போட மாட்டீங்க அப்படின்லாம் கேட்குறீங்க நண்பா. நிறையா வீடியோவில் கேட்டிருக்கீங்க. நீங்கள் கேட்குற நண்பர்கள் லைக் பண்ணாலே நம்மளுக்கு லைக் வரும் நண்பா. இது வந்து நம்மளுக்கு இதில் எது எந்த ஒரு யூசஸும் எனக்கு கிடையாது. வீடியோ போடுறேன், நண்பர்கள் யாராச்சும் பார்த்து அதில் வின்னிங் எடுக்கட்டும். தொடர்ந்து வெற்றி எடுக்கிறதுக்கு தான் நானும், நீங்கள் வெற்றி எடுக்கணும் தான் நானும் வீடியோ க நீங்கள் ஒரு வீடியோ ஒரு ஒரு கெஸ்ஸிங் எடுக்கிறதுக்கு டியர் இப்போ ஒரு மணி நாட்டுக்கு எனக்கு கெஸ்ஸிங் எடுக்கிறதுக்கு இந்த ஒரு ஷோ எடுக்கிறதுக்கு எனக்கு மேக்ஸிமம் இருபது நிமிஷம் இருபத்தஞ்சி நிமிஷம் ஆகும் நண்பா. அந்த நம்பரை நான் கலெக்ட் பண்ணி எடுக்கிறதுக்கு இருபத்தஞ்சி நிமிஷம் ஆகும். நாலு ஷோ ரெண்டு மணி நேரம் இதில் தான் நண்பா நான் இருப்பேன். ரெண்டு மணி நேரம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரெண்டு மணி நேரம் இருப்பேன். இல்லைன்னா ஒன்றரை மணி நேரம் இருப்பேன். நான் ரெண்டரை மணி நேரம் கூட இருப்பேன். ஏன்னா கெஸ்ஸிங் எடுக்கிறது ஈஸி கிடையாது நண்பா, சிரமம். நாலஞ்சு ஃபார்முலா மெத்தடை யூஸ் பண்ணணும். என்ன பேட்டர்னில் விளாட்றாங்க, எப்படி நம்ம விளாட்றாங்கன்ட்டு யூஸ் பண்ணணும் நண்பா. நீங்கள் பார்க்குற நண்பர்கள் பார்த்துட்டு ஒரு கமெண்ட்டு இல்லைன்னா ஒரு லைக்கு புதுசாக பார்க்குற நண்பர்கள்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க. நம்ம தொடர்ந்து வெற்றி பெற என்னோடய வாழ்த்துக்கள் நண்பா. நம்ம மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஒரு மணி டியர் லாட்டரிக்கான guessing பி போர்டு மூணு அஞ்சு மூ மூணு அஞ்சு பி போர்டு நண்பா. ஆல் போர்டை பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏழு. ஏபிஏசிபிசிக்கான பாருங்கள் ரெண்டு ஜீரோ ஏழு ஜீரோ ஆறு ஜீரோ ஏழு அஞ்சு ரெண்டு அஞ்சு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ரெண்டு மூணு ஜீரோ ஒன்று. எனக்கு ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா மூணு அஞ்சு அஞ்சு மூணு ஜீரோ எட்டு எட்டு ஜீரோ. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங்கை பார்த்துட்டிங்கன்னா ஜீரோ மூணு ஏழு ஜீரோ மூணு ரெண்டு அஞ்சு எட்டு ஏழு அஞ்சு எட்டு ரெண்டு ரெண்டு ஜீரோ ஆறு ஏழு ஜீரோ ஆறு. எனக்கு ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு ஒன்று ஜீரோ ஏழு ஒன்று ஜீரோ ஏழு ஜீரோ மூணு ஏழு மூணு அஞ்சு நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணுங்க நண்பா. தொடர் வெற்றி எடுக்கலாம் நண்பா. உங்கள் மெத்தடையும் யூஸ் பண்ணி பாருங்கள். நான் உங்களுக்கு ஒரு மெத்தடு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி போட்ட வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். மெத்தடு ஒன்று புதுசாக சொல்லியிருக்கேன். அதையும் ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பா. தொடர்ந்து நம்ம வெற்றி எடுக்கலாம். இதில் நல்ல ஒரு மெத்தடு தான் நண்பா எடுத்திருக்கேன். நம்ம தொடர்ந்து வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பா. கேரளா லாட்டரிக்கான guessing பாருங்கள். மூணு மணி கேரளா லாட்டரிக்கான guessing பாருங்கள். ஏ போர்டு ரெண்டு ஏழு, ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா நாலு ஒன்பது. ஏபிஏசிபிசி பாருங்கள் நாலு ஏழு நாலு ரெண்டு நாலு ஜீரோ ஒன்பது ஏழு ஒன்பது ரெண்டு நாலு அஞ்சு ஒன்பது நாலு ஏழு அஞ்சு அஞ்சு எட்டு. எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு அஞ்சு அஞ்சு ரெண்டு ரெண்டு ஜீரோ நாலு மூணு நண்பா. பாக்ஸுக்கான கெஸிங்கை பார்த்துட்டிங்கன்னா நாலு ஏழு அஞ்சு நாலு ரெண்டு ஜீரோ ரெண்டு மூணு ஏழு நாலு மூணு ஜீரோ நாலு எட்டு ஜீரோ ஏழு நாலு மூணு நண்பா. எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா நாலு ரெண்டு ஜீரோ ஏழு ஒன்பது அஞ்சு ரெண்டு ஜீரோ ஜீரோ ரெண்டு நாலு அஞ்சு நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிங்க நண்பா. இல்லைனா ஒரு கெஸிங்காக மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து வெற்றி எடுத்தால் நீங்கள் ப்ளே பண்ணிங்க நண்பா. நல்ல ஒரு மெத்தடில் தான் நண்பா எடுத்திருக்கேன். பேட்டர்ன் எப்படி மாறினாலும் நம்மளுக்கு ஒரு ஸ்ட்ராங்காக கிடைக்கணும் தான் எடுத்திருக்கேன். நாளைக்கு பார்க்கலாம் நண்பா. ஆறு மணி டியர் லாட்டரிக்கான guessing பாருங்கள். பி போர்டு ஒன்பது ரெண்டு, ஆல் போர்டு ஒன்பது ஏழு, ஏபிஏசிபிசி பாருங்கள் ஒன்பது ஏழு ஒன்று மூணு நாலு எட்டு நாலு ஏழு நாலு ரெண்டு ஒன்பது எட்டு ஆறு எட்டு நாலு ஜீரோ ஏழு ஒன்று. எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு ஏழு ஒன்பது மூணு ரெண்டு ஒன்பது ஏழு நண்பா. பாக்ஸுக்கான guessing பார்த்துக்கிட்டிங்கன்னா ஏழு அஞ்சு ரெண்டு ஒன்று ஏழு ஜீரோ நாலு ஒன்று அஞ்சு ஒன்பது ஏழு அஞ்சு ரெண்டு ஒன்பது ரெண்டு எட்டு நாலு ஒன்று எட்டு. எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு மூணு ஏழு ஏழு ஒன்று எட்டு ரெண்டு ஒன்று ஒன்பது ஆறு ஏழு நாலு நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருக்கேன். நல்லா வெற்றி வரும் நண்பா நம்மளுக்கு. நம்ம தொடர்ந்து வெற்றி எடுத்துக்கிட்டு இருக்கோம். இருந்தாலுமே இன்றைக்கி நல்ல ஒரு வெற்றி எடுத்திருக்கோம். நாளைக்காக நல்ல ஒரு வெற்றி எடுக்கலாம் நண்பா. ஓகே நண்பா, பார்க்கலாம் நண்பா. இது எட்டு மணி டியர் லாட்டரிக்கான guessing பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா போர்டு பி போர்டு நண்பா. நீங்கள் இது வந்து சி போர்டு சி போர்டு நண்பா.
சி போர்டு பார்த்தீங்கன்னா ஏழு அஞ்சு, ஆல் போர்டு ஜீரோ ஆறு, ஏபிஎஸ்சிபிசி பாருங்கள் ஜீரோ ஒன்று ஜீரோ ஆறு ஒன்று ஆறு ரெண்டு ஏழு ரெண்டு அஞ்சு ஏழு அஞ்சு ஜீரோ ஏழு ஒன்று ஏழு மூணு ஜீரோ. எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா ஒன்பது ஒன்று ஒன்று ஒன்பது ஒன்று மூணு மூணு ஒன்று நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. பாக்ஸுக்கான கெஸிங் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஜீரோ ஜீரோ ரெண்டு ஜீரோ ரெண்டு மூணு ஆறு ஜீரோ ஜீரோ எட்டு ஒன்று ஒன்று மூணு ஆறு ஆறு ஜீரோ எட்டு. எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒன்று ஏழு ஒன்பது மூணு ஏழு ஜீரோ ஆறு ஒன்று அஞ்சு ஒன்று ஆறு நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டுமே ட்ரை பண்ணிங்க நண்பா. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க நண்பர்கள் தனித்தனியாக உங்களுக்கு கொடுத்துருக்கேன், தனித்தனியாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கெல்லாம் சொல்லி ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணிட்டு இருங்க நண்பா. நம்ம பெரிய அளவில் வெற்றி எடுக்க என்னோடய வாழ்த்துக்கள் நண்பா. முதல் வெற்றி தான் எனக்கும் வெற்றி. ஓகே நண்பா, வெற்றி எடுக்க என்னோடய வாழ்த்துக்கள். வாட்சிங் வீடியோ நண்பா. Thank you நண்பா.